Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோனா, இப்போது எங்கிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஓகேங்களா? இப்போ யார் யார் பிகினராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் வேணும், புரியுதுங்களா? என்னென்ன மெட்டீரியல் இருந்தால் படிக்கலாம், ஈஸியாக படிக்கலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோவுக்கு, ஓகேங்களா? இப்போ உங்கள் ஃப்ரெண்டு யாராவது tnpsc படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ எங்கிட்ட என்னென்ன மெட்டீரியல் இருக்குங்கிறது பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், எங்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்குன்னா, இது வந்து நான் சிலபஸ்ஸு இருக்குங்களே, சிலபஸ்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஜெராக்ஸ் போட்டு ஒரு இதாக வச்சுட்டேன், ஓகேங்களா? இப்போது குரூப் ஃபோரோட இது இருக்குங்களே சிலபஸ்ஸு, அந்த சிலபஸ் வந்து நான் வந்து இப்போது ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டேன், ஓகேவா? இது வந்து நான் ஒரு புக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா இப்போ பாருங்கள், இப்போது அதில் சிலபஸ் இருக்குது, ரெண்டாவது ஸ்டடி பிளான் இருக்குங்களா, ஸ்டடி பிளான் வந்து அதில் வச்சுருக்கேன். இன்னொன்று அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த வேட்டோ ஸ்டடி இருக்குங்கள, நமக்கு வந்து வேட்டோ ஸ்டடி ஒன்று வேணும், ஓகேங்களா? இப்போது இது வந்து நான் ஒரு அகாடமிலேருந்து எடுத்த வேட்டோ ஸ்டடி. ஆனால் இப்போ வந்து நான் ஓனாக ஒரு வேட்டோ ஸ்டடி மேக் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு த்ரீ டூ டேஸில் நான் வந்து அப்டேட் பண்ணிடுவேன், ஓகேங்களா? இப்போ தமிழுக்கு ஜிகேக்கு எல்லாமே நான் வந்து ஒரு வேட்டோ ஸ்டடி மாதிரி நான் வந்து இந்த புக்கில் மேக் பண்ணியிருக்கேன். எல்லாமே எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது சயின்ஸ்லேருந்து இங்கே பார்த்துக்கோங்க, சயின்ஸ் இருக்கா, சயின்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது மொத்தமும் உங்கள்கிட்ட ஒரு வேட்டோ ஸ்டடியை நான் போட்டு வச்சுருக்கேன், புரியுதுங்களா? அப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங் அந்த புதுசில் எப்படி எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இங்கே பாருங்கள் போட்டு வச்சுருக்கேன்னா, அதெல்லாம் இந்த புக்கெலாம் எழுதி எழுதி வச்சுக்குவேன். இப்போ இது இது வந்து நான் எங்கே போனாலும் சரி, படிக்கிறதுக்கு இல்லை வெளியே எங்கே போனாலும் இது நான் கையோடு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன் அப்படின்னா நம்ம அங்கங்கே அந்த சிலபஸ் எங்கே எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தேட தேடவும் கூடாது. அதுக்காக அதுக்காக நான் அதை எடுத்து எடுத்துகிட்டு போயிடுவேன், புரியுதுங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு மெட்டீரியல், ஓகேவா? அடுத்து தமிழுக்கு ஒரு மெட்டீரியல் வேணும்ல. இப்போ தமிழுக்கு தமிழுக்கு வந்து என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த விவி tnpsc அகாடமி இருக்குங்களே, இதோட புக்கு தான் ஆன்லைனில் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், புரியுதுங்களா? இப்போ வந்து நான் சிக்ஸ்த்து புக்கோ வேறு ஏதோ ஒரு புக்கில் எடுத்து படிச்சிட்டேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து சிக்ஸ்த்து புக்கு இருக்குல்ல, இந்த சிக்ஸ்த்து புக்கில் நான் படிச்சுட்டேன் அப்படின்னா, இப்போ ப இப்போ வந்து இன் இன்பத்த இன் இப்போ வந்து இன்பத்தமிழ் படிக்கிறேன்னா, இப்போ இன்ப இதில் ப படித்து முடிச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு நான் வந்து இதில் ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டு போயிடுவேன். இப்போ இன்பத்தமிழ் இருக்குது, அது அவ்வளோதான், இப்படி எடுத்து இப்போ படிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதை அதுக்காக இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஃபஸ்ட்டு மெட்டீரியல், ஓகேவா? தமிழுக்கு உண்டான இந்த ஃபஸ்ட்டு மெட்டீரியல் இது வந்து புக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு மெட்டீரியல் இருக்குது. என்ன மெட்டீரியல் தெரியுங்களா? இது வந்து என்ன மெட்டீரியல் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இல இலக்கியத்துக்கு தனியாக ஒரு மெட்டீரியல் வச்சுருக்கேன். இது வந்து இலக்கியம் இருக்குங்களா, இலக்கியத்துக்கு தனியாக மெட்டீரியல் எல்லாமே சிலபஸஸ் இந்த புக்கில் கவர் ஆகிட்டு இருக்குது. யாராவது ஒருத்தருக்கு இந்த புக்கு என்ன புக்குன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், புரியுதுங்களா? இதில் எப்படின்னா சிலபஸ் வைஸ் ஃபஸ்ட்டு இலக்கிய வரலாறு ஸ்டார்ட் ஆகுதுங்களா, அது எல்லாமே இதில் இருக்குது. இங்கே பாருங்கள், இலக்கிய வரலாறுன்னு இருக்குது. இதில் எல்லாமே ஏ டு ஜெட் கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? ஏ டு ஜெட் வந்து இதில் இதில் வந்து இருக்குது எல்லாமே. இப்போ பா இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு இது, நமக்கு புறநானூறு எல்லாருக்கும் தெரியும் தானே. இப்போ புறநானூறு புறநானூறுன்னு இருக்குது அப்படின்னா இப்போ பாருங்கள், புறநானூறு ஆ புறநானூறு இங்கே இருக்குன்னா இங்கே பார்த்துக்கோங்க, இது வந்து புறநானூறு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த புறநானூறில் எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்களா பார்த்துக்கோங்க. இது வந்து புறநானூறு ஃபுல் டீட்டெயில்ஸ். இது வந்து இந்த இதை இதை மட்டும் நம்ம படிச்சிட்டோம்னா போதும், நம்ம புக் வைஸ் படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் பாரு, சிறந்த பாடல் வரிகள் எல்லாமே அவங்க சூப்பராக கொடுத்துருக்காங்களா, ஈஸியாக நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? அவ்வளோதான். இது வந்து தமிழுக்கு தமிழுக்கு வந்து மெட்டீரியல் இதுதான். தமிழுக்கு இருக்கிற மெட்டீரியல்ஸ் இவ்வளோ தான். என்னென்ன மெட்டீரியலு இது வந்து இது சிலபஸ் இருக்கிற மெட்டீரியலு ஒரு ஒன்லைனர், புரியுதுங்களா? தமிழுக்கு இதுதான் மெட்டீரியல். அடுத்த சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட் பார்க்கலாமா? அடுத்து என்ன சப்ஜெக்ட்டு? ஆ ஓகே, தமிழுக்கு இன்னொரு மெட்டீரியல் இருக்குது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். என்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், திருக்குறள். புரியுதா? இந்த திருக்குறள் வந்து நான் வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு சிலபஸ் கட்டிங் எடுத்து வச்சுட்டேன். எதுக்காக அப்படின்னா, சிலபஸ் நான் வந்து திருக்குறள் தேடி தேடி படிக்கக்கூடாது. நம்மகிட்ட திருக்குறளும் இருக்கா, இந்த ஒரு புக்கு எடுக்கிறோமா, ஒரு மெட்டீரியல் மாதிரி இருக்கா, எடுத்து படிச்சுட்டே போயிடணும். அதுக்காக இந்த சிலபஸ் கட்டிங் நான் வச்சுருக்கேன். இதையும் நான் அப்கமிங் டேஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தால் நான் கன்ஃபார்ம் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து தமிழுக்கு உண்டான மெட்டீரியல் இது ஒன்று. சரி, ஓகே. அடுத்த தமிழ், இப்போ வந்து தமிழ் பார்த்தாச்சு. அடுத்த வரணும் சயின்ஸ் வரணும்ல. இப்போ சயின்ஸுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த டேஃபோட ஜிகே புக் இருக்குங்களே, இதுதான் நான் சயின்ஸுக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதோட ரிவ்யூ கீழே இருக்குது. நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் மேக் பண்ணி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து சயின்ஸுக்கு, புரியுதுங்களா? சயின்ஸுக்கு எங்கிட்ட இன்னும் ஆன்லைனில் இல்லை, அதையும் நான் மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். அதையும் வந்து அப்கமிங் டேஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். புரியுதுங்களா? கண்டிப்பாக நான் வந்து எல்லாருக்கும் அதை நான் த அப்டேட் பண்ணுறேன். இப்போது இயற்பியல் இருக்கா, இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் சயின்ஸுக்கு உண்டான மெட்டீரியல். நான் இதுதான் படிக்கிறேன். இன்னும் நான் இது வந்து குறித்து படிக்கல. ஏன் அப்படின்னா அந்த புக்கு இன்னுமே நான் இன்னும் எத்தனை எக்ஸாம் எழுத போகிறேன்னு நமக்கு தெரியாது. அதனால் நான் இன்னும் குறித்து படிக்கல. அப்படின்னு நான் இந்த அப்கமிங் டேஸில் இதை வந்து நான் ஷேட் பண்ணி படிக்கணும். அதுக்காக நான் சயின்ஸுக்கு இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். புரியுதுங்களா? அடுத்து இப்போ சயின்ஸாக, இப்போ ஜாக்ரஃபி இருக்கணும்ல. இப்போ ஜாக்ரஃபிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஜாக்ரஃபிக்கு நான் ரெண்டு விஷயம் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள், இது வந்து டென்த்து புக்கு. இப்போ வந்து இது டென்த்து புக்கா, டென்த்து புக் ஜாக்ரஃபிக்கு எங்கிட்ட என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அதையும் காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போது ஜாக்ரஃபி, இதுதான் ஜாக்ரஃபி. ஓகேவா? இது வந்து ஜாக்ரஃபி. இப்போ ஜாக்ரஃபிக்கு வந்து விவிடிஎன்பிசி அகாடமியோட அந்த ஒன்லைனர் நான் யூஸ் பண்ணுறேன். புரியுதுங்களா? அந்த ஒன்லைனர் யூஸ் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு மெட்டீரியல் இருக்குது. அது என்ன மெட்டீரியல்னு பா அது என்ன மெட்டீரியல் யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது என்ன மெட்டீரியல் அப்படின்னா, இப்போ நமக்கு நம்ம எல்லோரும் இப்போ படிப்போம், சிலபஸ் வைஸ் புக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம என்ன நினைப்போம் இல்லையா? அந்த சிலபஸ் வைஸ் புக்கு தான் எங்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து புவியியல் போட்டு இது நானாக மேக் பண்ணது. இந்த பேஜ் மட்டும் நானாக மேக் பண்ணது, ஃபுல்லாக நான் மேக் மேக் பண்ணலை. புவியியலா இப்போ பார்த்துக்கோங்க, இது வந்து சிலபஸ் வைஸ் இருக்கிறது. இது வந்து ஜஸ்ட்டு நான் ஒன்ஸ் இதை நான் ரீட் பண்ணிக்குவேன். புரியுதுங்களா? ஆல்ரெடி ரீட் பண்ணிக்குவேன். இது வந்து சிலபஸ் வைஸ் புக்கு. இதையும் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லான மெட்டீரியல், ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இது வந்து எங்கிட்ட இது வந்து பொருளியல் இருக்கா, உள்ள புவியியல் இருக்குது, அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இது புவியியலுக்கு விவிடிஎன்பிசி அகாடமியோடது. அப்புறம் நம்ம ஸ்கூல் புக்கு, புரிஞ்சுதுங்களா? சரி, ஓகே. இப்போது அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா ச நான் வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். சயின்ஸுக்கு பாருங்கள், சயின்ஸுக்கும் அந்த மெட்டீரியல் இருக்குது. சயின்ஸுக்கும் இந்த மெட்டீரியல் நான் வச்சுருக்கேன். இது வந்து சயின்ஸோட உ உயிரியல் இருக்குங்க, உயிரியல். அந்த உயிரியலுக்கும் நான் வச்சுருக்கேன். அந்த உயிரியல் இருக்குங்களா, அந்த உயிரியலுக்கும் எங்கிட்ட மெட்டீரியல் இருக்குது. சரி, ஓகே. இப்போது நம்ம என்ன என்னென்ன பார்த்தாச்சு? புவியியல் பார்த்தாச்சு, ஓகேங்களா? புவியியல் பார்த்தாச்சு, அறிவியல் பார்த்தாச்சு. அடுத்து அடுத்து என்ன பார்க்கணும்? கரண்ட் அஃபேர்ஸ் தானே எல்லாத்துக்கும் ஒரு பெட்ரு. நம்ம எல்லோரும் குழம்பிகிட்டு இருப்போம். கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு அகாடமியோட கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று இருக்குது. அது எல்லோரும் பார்த்துட்டா மிரண்டுருவோம். என்ன அகாடமி இது? இதுதான் பார்த்துக்கோங்க. நடப்பு நிகழ்வுன்னு இருக்கா, இதுதான். இது எந்த அகாடமியோடதுன்னா சந்தோஷ் மணி இருக்காங்கள்ல, அவங்களோட அக்கா அவங்களோடது. ஒரு ரூபாய்க்கு பை பண்ணி இதை வந்து நான் எங்கே இப்போ எங்கள் ஊர் பக்கம் ஜெராக்ஸ் கம்மியாக போடுவாங்க, புரியுதுங்களா? இப்போ ஒரு பேஜுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒரு ரூபா போடுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் நாற்பது பைசா நாற்பத்தஞ்சு பைசாவில் தான் போட்டுட்ருப்பாங்க, ஓகேவா? இப்போ பாருங்கள், இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ்னால் இதுதான் கரண்ட் அஃபேர்ஸ், புரியுதுங்களா? பர்ஃபெக்டாக கொடு பிரி பிரித்து கொடுத்துருப்பாங்க. விளையாட்டுனா விளையாட்டுனா என்ன, விருதுனா விருது கொடுத்துருக்காங்க, முக்கிய தினம் முக்கிய தினம் கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இது வந்து நமக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லானது. இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் காமிச்சிட்டு இருக்கிறேன், நான் இருபத்தி நாலு நான் வச்சுருக்கேன். நான் ஜெராக்ஸ் போடலை, போட்டுட்டேன் அப்படின்னா அப்கமிங் டேஸில் உங்களுக்கும் நான் அதை அப்டேட் பண்ணுறேன், புரியுதுங்களா? இது வந்து என்னது கரண்ட் அஃபேர்ஸுக்கு. சரி, ஓகே. இப்போ யூனிட் எயிட்டுக்கு நான் வந்து ஆர்டராக வரல, நமக்கு இப்போ நான் என்னென்ன ஆர்டர் எடுத்து வச்சுருக்கனோ அதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ யூனிட் எயிட்டுக்கு நான் எதை படிக்கிறேன்னா ஸ்கூல் புக்கும் படிக்கிறேன். இங்கே பாருங்கள், யூனிட் எயிட்டுக்கு இது, யூனிட் எயிட்டுக்கு இந்த மெட்டீரியல். எதுக்காக இந்த மெட்டீரியல் அப்படின்னா இதில் ஒரு கோர்வையாக கொடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? இது ஒரு கோர்வையாக கொடுத்துட்டாங்க. இது எடுத்து படிக்கிறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சும்மா எடுக்கிறோமா எடுத்துட்டா மட்டும் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது வந்து யூனிட் எயிட்டுக்கு, யூனிட் எயிட் நைன்லாம் பார்த்துட்டோன்னா நமக்கு வேலை உள்ள பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படி பிரித்து கொடுக்கும்போது நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த புக்கு, புரியுதுங்களா? ரொம்ப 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 எனக்கு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த புக்கு பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு பர்ஃபெக்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்மளால் இந்த இந்த புக்கை குறையே சொல்ல முடியாது, அந்த மாதிரி இந்த புக்கை பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து யூனிட் எயிட்டு நைனுக்கு முடிஞ்சுது. அப்புறம் வரலாறுக்கு வரலாறு இருக்குங்களே, இப்போ வரலாறுக்கு இந்த விவிடிஎன்பிசி அகாடமியோட புக்கு இருக்குது. இன்னொன்று சேம் சேம் தான், அதே மெட் அகாடமியோட மெட்டீரியல் இருக்குது. இதோட சிறப்பம் சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இதோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்துட்டோம்னா வரலாறு இருக்குது. இந்த வரலாறுல இங்கே பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம்னு போட்டான். சிந்து சமவெளி நாகரிகம்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் என்னென்ன இரு இருக்கு, டுவெல்த்து வரைக்கும் சாரி டுவெல்த்து வரைக்கும் என்னென்ன இருக்கோ அத்தனையும் இந்த புக்கில் இருக்குது, புரியுதுங்களா? அத்தனை இவ்வளோ தான். சிந்து சமவெளி போயிட்டே இருக்கா, இவ்வளோ தான். இதை மட்டும் நம்ம படித்தோம்னாவே சிந்துவெளி நாகரிகம் ஃபுல் அண்ட் ஃபுல் கான ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சுது.
அதுக்காக இந்த மெட்டீரியல். இப்போ வந்து இப்போ ஒன்று யோசிச்சு பாருங்கள், சிக்ஸ் நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவ டுவெல்த் வரைக்கும் புக்கையும் படித்து, ரெண்டாவது ஒன்லைனையும் ரிவிஷன் பண்ணி, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த சிலபஸ் புக்லேயும் படித்தோம் அப்படின்னா நமக்கு மறக்குமா? மறக்கவே மறக்காது. அதனால் நான் மூணு ஆங்கிளாக இந்த நான் மெட்டீரியல் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஒன்று இந்த புக்கு, இன்னொன்று ஒன்லைனரு, இன்னொன்று நம்ம ஸ்கூல் புக்கு. ஸ்கூல் புக்கை தாண்டி எந்த ஒரு கொஸ்டின் போகாது. அது இல்லாமல் நம்ம இருக்கிறது நம்ம பெட்டர் தான். ஓகேங்களா? இப்போது அதெல்லாம் இருக்கா? சரி, அடுத்து வந்து சரி இத்தனையும் வச்சிட்றீங்க. இப்போ வந்து குடுமியிலும் அதே மாதிரி தான் விவிடிஎன்பிசியோட அகாடமியோட ஒன்லைனர் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், அதே அகாடமியோட ஒரு ஒன் ஒரு சிலபஸிஸ் புக்கு அதுவும் இருக்குது. எல்லாமே சேம் சேம் தான், புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் என்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்குது. சரி, ஓகே, இத்தனை வச்சுருக்கிறீங்க. இப்போது வந்துட்டு டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? இன்னொன்று மறந்துட்டேன்ல, மேக்ஸ் மறந்தாச்சு. மேக்ஸுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவீங்களே. இப்போது மேக்ஸுக்கு பாருங்களேன், மேக்ஸுக்கு கணியன் புக்கு இருக்குங்களா? கணியன் புக்கு தான் நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் அந்த கணியன் புக்கு. இது வந்து எங்கள் அண்ணா கொடுத்தாரு அவரோட புக்கு. நான் படிச்சிட்டேன்டா நீ படின்ட்டாரு. இது வந்து மேக்ஸுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா மேக்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்கோட சம்மு இதில் இருக்குது. அதனால் வந்து நான் இந்த புக்கு வந்து நான் எடுக்க எடுத்து எடுத்துட்டேன். புரியுதுங்களா? இதுவும் மேக்ஸுக்கு ரொம்ப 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 எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து மேக்ஸுக்கு ஸ்கூல் புக்கை தாண்டி ஸ்கூல் புக் சம்ஸ்லாம் பாதி தெரியும். அதனால் ஸ்கூல் புக் சம் இருக்குங்கள, இந்த சிக்ஸ்த்து புக்குனா சிக்ஸ்த்து புக் சம்மே நான் போட்டு பார்த்துருவேன். ரெண்டாவது இன்னொன்று சொல்லப்போனால் அந்த மனப்பாடமாகவும் தெரியும். ஓகேவா? ஏன் ஏன் மனப்பாடமாக தெரியும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம் வரும்போது அந்த எக்ஸாமில் அந்த கொஸ்டின் ஸ்கூல் புக் சம் சொன்னால் அதை போட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தெரியுது, ஷார்ட்கட் வச்சுருக்கோம், இதுதான் ஆன்சர், போட்டு போயிட்டே இருக்கணும். அந்த டைமில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இதுதான் மேக்ஸுக்கு. அப்புறம் தமிழுக்கு சொல்லியாச்சு. தமிழ் ஓல்டு புக்குக்கு என்கிட்ட இப்போ வரைக்கும் எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. தமிழ் புக் மட்டும் தான் படிச்சுட்ருக்கேன். அதுவும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் முடிச்சு வச்சுட்டேன். நான் டென்த்தெல்லாம் எதுவும் எடுக்கவும் இல்லை. சரி, அதனால் வந்து நம்ம இது இதுன்னு பண்ணணும்ல, அதுக்காக வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நான் அப் அப்கமிங் டேஸ்லலாம் உங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுறேன். இப்போது இன்னொன்று நாம் வந்து இன்னொன்று பண்ணணும். என்ன பண்ணணும்னா, இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். டெஸ்ட்டுக்கு என்ன ப்ரோ பண்ணுவீங்கன்னு நிறைய ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுவோம் தெரியுமா? அது நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது மெட்டீரியல் வீடியோங்கிறனால உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு அகாடமி. அந்த அகாடமியோட பேர் நான் சொல்லலை, சொல்லலாமா சொல்லலாமா தெரில. இதுகிட்ட வந்து நான் டெஸ்ட்டு போட்டு பார்த்துருவேன். ரொம்ப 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 எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எழுதி எழுதி வச்சுக்கிட்டு டெஸ்ட் போட்டு பார்த்துருவேன். இப்படி டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படியும் நான் டெஸ்ட் போட்டு பார்ப்பேன். நான் டெஸ்ட்டு நான் படித்து முடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் எடுத்து சும்மா போட்டு கொஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் எழுதியிருப்பேன் பாருங்கள். என்ன எழுதியிருக்கேன்னா இங்கே பாருங்க, இப்படி இருக்கா அந்த மாதிரி எழுதி வச்சுருவேன். அப்படி நான் எழுதி வைக்கும்போது எனக்கு அது ஈஸியாக புரியறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஷின் எடுத்து பார்க்கும்போது நான் படிக்கும்போது ஏ இந்த கொஷின் இப்படியா அப்படின்னு ஆன்சர் பண்ண எனக்கு எனக்கு அதை ஆன்சர் பண்ண முடியும். இப்போ டெஸ்ட்டுக்கு இந்த மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணுறேன், இது யூஸ் பண்ணுறேன். இப்போ டேஃப் அகாடமியோட இருக்குங்கள, டேஃப் அகாடமியோடதும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டேஃப் அகாடமியோடதும் நான் ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இந்த டேஃப் அகாடமியோடது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் இதை டெஸ்ட்டு போட்டு பார்க்கல. இப்போ டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கணும், அதுக்கு டைம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களா, அதனால் எனக்கு டைம் இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் டெஸ்ட் இந்த டெஸ்ட்டெல்லாம் போட்டு பார்த்து முடிக்கணும். இல்லைன்னா காசு போட்டது வேஸ்ட் இல்லை. ஓகேங்களா? இப்போது முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருக்கும் எல்லாம் ஒரு மெட்டீரியல் இருக்குது. மேக்ஸுக்கு என்ன பண்ணுவேன்னா, அந்த மாதிரி நோட்டு வச்சுருக்கேன்ல, இந்த நோட்டில் இங்கே பாருங்கள், மேக்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குவேன். இப்போ எப்படி இருக்குன்னா, நான் ஒவ்வொரு டைப்பும் போட்டு எழுதி வச்சு, தனி வட்டினா தனி வட்டி, ஒவ்வொரு டைப்பும் போட்டு எழுதி வச்சு நான் முடிவு பண்ணி வச்சுக்குவேன். இதுதான் வந்து எங்கிட்ட இருக்கிற மெட்டீரியல். ஓகேவா? எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சொல்லிட்டு நான் அறிவியல் சொல் என்னென்ன சொல்லியிருக்கேன், அறிவியல் சொல்லியாச்சு, மேக்ஸ் சொல்லியாச்சு, யூனிட் ஐஎன்எம் வந்து வரலாறு கவர் ஆகும், அதனால் அது சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதே மெட்டீரியல் தான் இருக்குது. அடுத்து எதுவும் மிஸ் பண்ணிட்டோமா, மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா எதுன்னு சொல்லுங்கள், நம்ம வந்துட்டு அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். ஆ இன்னொன்று மறந்துட்டேன், இது எல்லாமே பண்ணுறோம், ஆனால் நோட்டில் போட்டு எழுதி வைக்கணும்ல என்னென்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு. நான் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணி புதுசில் அதெல்லாம் எழுதி வச்சது, இதெல்லாம் எழுதி வச்சுக்குவேன், இத்தனை முடிச்சிருக்கேன், அதெல்லாம் பண்ணதை நான் எழுதி வச்சது. ஏன் அப்படின்னா நமக்கு மறக்கக்கூடாது, அதனால் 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 வந்து இதை நான் போட்டு எழுதி வச்சுக்குவேன். அவ்வளோதான். இப்போ முடிஞ்சுதான். சரி, ஓகே, அடுத்து அவ்வளோதான் நினைக்கிறேன். டுவெல்த்துக்கு ஆ டுவெல்த்து தமிழ் டுவெல்த்துக்கு இருக்குங்களா, டுவெல்த்துக்கு பார்த்துட்டோன்னா தமிழ் புக்கு தான், தமிழ் புக் படிக்கிறது. அதுக்கப்புறம் அதுக்கும் ஆன்லைனில் இருக்குது, அது எல்லாம் விவிடிஎன்பிஎஸ் அகாடமி பார்த்துட்டுனாவே எல்லாம் ஆன்லைனில் வச்சுருப்பாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எங்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ்லாம் இதுதான். நான் எந்த ஒரு நோட்ஸும் எடுக்கலை, இன்னும் எடுத்தும் படிக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா அது டைம் வேஸ்ட்டு. நமக்கு மெட்டீரியல் இருக்குது, நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். உங்களுக்கு ஒரு ரொம்ப டைம் இருந்ததுன்னா உங்களால் நோட்ஸ் எடுத்து படிக்க முடியும். நானும் ஸ்டார்டிங் எடுத்து படிச்சுட்டு இருந்தோம்னா இப்போது அதெல்லாம் டைம் இல்லை, நம்ம படிக்கணுங்கிறதுக்காக இப்போ வந்து நான் நோட்ஸ் எடுத்து படிக்கிறது இல்லை. இப்போ அதுக்குண்டான அதுக்கு உண்டான ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு உண்டான ஆன்சர் கீஸு இருக்குது, தெரியுதா? ஆன்சர் கீஸ் இருக்குது. இதோட ப இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று குரூப் ஃபோரோட ஒவ்வொரு குரூப் ஃபோரோட இதோட அனலைசிஸும் வச்சுருக்கேன், அதுவும் ஜெராக்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், அதுக்காக அதுவும் இருக்குது. அவ்வளோதான். இதுதான் என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ், புரியுதுங்களா? ஸ்கூல் ஸ்கூல் புக் வந்து எல்லா புக்கும் வச்சுருக்கேன், ஒரு புக் கூட மிஸ்ஸிங்ஸ் இல்லை. ஓகேங்களா? இதுதான் என்கிட்ட இருக்கிற மெட்டீரியல். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை யாராவது ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்களும் சரி, பிகினர் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு டிப்ஸும் சரி, எப்படி படிக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அம்மா சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.